உலகநாயகன் KamalHaasan இந்திய திரையுலகில் ஒரு முன்னோடியாகவும் பல்துறை திறமை கொண்ட கலைஞராகவும் விளங்கும் உலகநாயகன் KamalHaasan அவர்களின் 71வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. 6 சதாப்தங்களை கடந்துள்ள இவரது கலை பயணம் மகத்தான சாதனைகளின் வெளிப்பாடாகவும் அவர் கடந்து வந்த கடுமையான தொழில் மற்றும் படைப்பு சவால்களின் தொகுப்பாகவும் அமைகிறது. இவரது பயணம் கலைத்தரம் மற்றும் புதுமைக்கான அவரது அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை தெளிவுபடுத்துகிறது. KamalHaasan அவர்கள் தனது 4 வயதில் களத்தூர் கண்ணம்மா திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தனது முதல் தேசிய விருதை பெற்றார். இருப்பினும் குழந்தை நட்சத்திர பிம்பத்திலிருந்து முக்கிய நாயகன் என்ற நிலைக்கு மாறுவது என்பது கணிசமான தொழில் சவால்களை உள்ளடக்கி இருந்தது. 1960களின் பிற்பகுதியிலும் 70களின் முற்பகுதியிலும் இவர் சுமார் ஒரு சதாப்த காலமாக திரைப்படத்துறையின் பல்வேறு தொழில்நுட்ப பிரிவுகளில் பணியாற்றினார். ஒரு உதவி இயக்குநராகவும் நடன உதவியாளராகவும் மேடை நாடகங்களின் தொழில்நுட்ப கலைஞராகவும் அவர் மேற்கொண்ட களப்பணி நடிப்பை தாண்டி திரைப்பட உருவாக்கத்தின் நுணுக்கங்களை ஆழமாக புரிந்து கொள்ள அவருக்கு உதவியது. இத்தகைய கடினமான அனுபவமே பின்னாளில் ஒரு பன்முக கலைஞராக அவர் உயர்வதற்கு அடிப்படையாக அமைந்தது. மொழி கட்டுப்பாடுகளை தமிழ் மொழியுடன் தன்னை மட்டுப்படுத்திக் கொள்ளாமல் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சரளமான மற்றும் துல்லியமான உச்சரிப்புடன் நடிக்கும் திறனை வளர்த்துக் கொள்ள அவர் மேற்கொண்ட தீவிரமான முயற்சிகள் குறிப்பிடத்தக்கவை. இந்த அர்ப்பணிப்பு அவரை இந்தியாவின் பல்வேறு பிராந்தியங்களில் வரவேற்பு பெற்று ஒரு பான் இந்தியன் நட்சத்திரமாக நிலைநிறுத்த உதவியது. KamalHaasan இன் கலை தேர்வுகள் பெரும்பாலும் வணிக ரீதியான வழக்கங்களுக்கு அப்பாற்பட்டே அமைந்தன. சவாலான மற்றும் மரபு சாராத கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்ததன் மூலம் அவர் தனது தொழில் வாழ்க்கையில் தொடர்ச்சியான சவால்களை எதிர்கொண்டார். 1980களில் அவர் ஒரு வழக்கமான ஆக்ஷன் நாயகனின் வடிவத்திற்குள் தன்னை வரையறுத்துக் கொள்ளவில்லை. மூன்றாம் பிறை படத்தில் உள்ளம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவளிக்கும் பாத்திரம் மற்றும் சலங்கை ஒலி படத்தில் பரதநாட்டிய கலைஞர் என பல பரிமாணங்களில் நடித்து தேசிய விருதுகளை பெற்றார். இந்த காலகட்டத்தில் அவர் ஏற்ற நாயகன் போன்ற பாத்திரங்கள் மூலம் இந்திய அளவில் தனது நடிப்பு ஆளுமையை நிலைநாட்டினார். ஒவ்வொரு படத்திலும் தன் தோற்றம், குரல் மற்றும் உடல் மொழியையும் மாற்றிக்கொள்ளும் அவரது முயற்சி நடிப்பின் மீதான அவரது ஆழ்ந்த ஈடுபாட்டை காட்டுகிறது. 1990களுக்கு பிறகு அவர் தனது ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் மிகவும் சவாலான மற்றும் சமரசமற்ற கதைக்களங்களை கொண்டு திரைப்படங்களை தயாரிக்க தொடங்கினார். ஹேராம் போன்ற படங்களை உருவாக்கும் போது கலைப்படைப்பின் நேர்மைக்காக அவர் தனது சொந்த சொத்துக்களை அடமானம் வைக்க நேர்ந்தது. வணிக வெற்றியை விட கலைத்தரத்திற்கு கொடுத்த முக்கியத்துவத்தால் அவர் நிதி மற்றும் விநியோக சவால்களை சந்தித்தார். KamalHaasan இன் போராட்டங்கள் திரைப்படைப்புடன் மட்டும் நின்றுவிடவில்லை. புதிய தொழில்நுட்பங்களை இந்திய திரைக்கு அறிமுகப்படுத்துவதிலும் அவர் தொடர்ந்து ஒரு முன்னோடியாக இருந்தார். ஒரு முன்னணி நடிகர் தனது தொழில் வாழ்க்கையின் உச்சத்தில் இருக்கும்போது தசாவதாரம், விஸ்வரூபம் போன்ற பிரம்மாண்டமான படைப்புகளை தயாரிப்பதில் உள்ள திரைக்கதை மற்றும் தொழில்நுட்ப இடர்களை அவர் துணிச்சலுடன் எதிர்கொண்டார். திரையுலகில் அவர் பெற்றிருந்த அசாத்தியமான புகழை கடந்து அரசியல் களத்தில் பிரவேசித்த போது அது முற்றிலும் புதிய சவால்களின் களமாக மாறியது. பொதுமக்களின் எதிர்பார்ப்புகள், கடுமையான அரசியல் விமர்சனங்கள் மற்றும் கள போராட்டங்கள் என பல சவால்களை அவர் தொடர்ந்து எதிர்கொண்டு வருகிறார். இன்று 71வது அகவையில் அடியெடுத்து வைக்கும் KamalHaasan அவர்கள் இந்திய திரையுலக வரலாற்றில் ஒரு கலை சின்னமாக போற்றப்படுகிறார். அவரது பயணம் வெறும் புகழின் உச்சிகளை மட்டுமல்லாமல் கலையின் செழுமைக்காக அவர் மேற்கொண்ட அரிய தியாகங்களையும் அச்சுறுத்தல்களையும் தாண்டிய அவரது உறுதியையும் நமக்கு நினைவூட்டுகிறது.